சார் வணக்கம் சார். இன்னைக்கு பையன் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிட்டாங்க சார். நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு வந்து மே ஒன்றுங்க, லீவு நாள், புதன்கிழமை. சரிங்களா? திங்கக்கிழமை, அதாவது நேற்றைக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை, கோச்சார சந்திர பகவான் வந்து பூராட நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருந்தார். அதாவது இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சரிங்களா? நேராக சாயங்காலம் போல் நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் என்னோடய பையன் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கான் சார். அப்படி வேலைக்கு போய்கிட்டு இருக்கப்ப அவனுக்கு வந்து ஒரு பரீட்சை இருக்குது. அந்த பரீட்சை வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு கம்பெனிலேருந்து நடத்துவாங்க. அவனுடைய வேலை சம்மந்தமானது. மூணு அட்டம்ப்ட்டு சார். மூணு அட்டம்ப்டில் வந்து அவன் பாஸ் ஆகணும். பரீட்சை எழுதுன ஒரு ஒன் ஹவர்லேயே ரிசல்ட் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அவன் வந்து இன்றைக்கி வந்து பரீட்சை எழுதுனான் சார். நல்லா கேட்டுக்கோங்க. அன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நட்சத்திரம் பூராடம். சரிங்களா? இன்றைக்கி பரீட்சை எழுதுனான் சார். ஆனால் அந்த பரீட்சையில் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்ததுனால அவன் வந்து அந்த பரீட்சையில் வந்து தோத்துட்டான் சார். ஆனால் அவனுக்கு இன்னும் ரெண்டு அட்டம் இருக்குது சார். அப்போ நான் அவன் என்ன கேட்குறான்னா, நான் இந்த வேலையில் நீடிச்சிருக்கணும் அப்படின்னா நான் வந்து இன்னும் இருக்கிற ரெண்டு அட்டம்ப்டில் வந்து நான் பாஸ் ஆகணும். ஆனால் நான் நல்லா படிச்சிருக்கிறேன். என்னுடைய வேலையின் தன்மையை பற்றி தெரிஞ்சு அந்த வேலை சார்ந்த ஒரு ஸ்டடீஸ் நான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் நான் வின் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட வந்து உதவி கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நம்மகிட்ட வந்து அவங்க உதவி கேட்டாங்க. கேட்கும் பொழுது, சார் என்ன சார் செய்யலாம், ரெண்டு அட்டம் இருக்குது சார், ஒன்று ஃபெயிலே ஆயிடுச்சு, இந்த ரெண்டு அட்டம்ப்டில் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணோன்னா அவனை வேலையிலேருந்து டீ ப்ரொமோட் பண்ணிவிடுவாங்க சார், என்ன செய்யலாம்? நாங்கள் உடனே நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே யோசிக்கலை. உங்கள் பையனுடைய அட்ச லக்கணம் என்னன்னு சொல்லுங்கள், நட்சத்திர புள்ளி மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, என்னோடய பையனுக்கு வந்து கடக அட்சலக்கணம் போது புனர்பூசம் நான்காம் பாதம் இயங்குது சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏம்மா இன்னைக்கு வந்து பூராடம்மா, நாளைக்கு வந்து உத்திராடம்மா, சூரியன்மா. சரிங்களா? அதனால் சூரியபாணி நட்சத்திரமாக இருக்கிற நாளை, அதாவது செவ்வாய்க்கிழமை, அதாவது நம்மளுக்கு இன்றைக்கி வந்து புதன்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையில சூரியன நட்சத்திரம் இயங்குகின்ற உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு சூரிய ஓரையில் அவங்கள வந்து பரீட்சையில் நேரத்தை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லுங்க, வின் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? அந்த குரல் பதிவு தான் முதல்ல அவங்க பேசினாங்க. நேற்று சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நமக்கு ரிப்ளை பண்ணாங்க. அந்த பரீட்சையில் தான் வின் பண்ணிட்டான், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? இதை நான் ஏன் பதிவு விடுறேன் அப்படின்னோம்னா, அட்சலக்கண பத்தி ஜோட முறையில் எந்த ஒரு தகவல் சொன்னாலும் அது தெளிவாக இருக்கும், துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். எப்படி நம்ம இதை எடுத்தோம்?
பொதுவாக நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும், அதாவது நான்காம் பாகம் பத்தாம் பாகம் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டது. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாகமும் பத்தாம் பாகமும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டது. சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாகம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானமும் முக்கியமான ஸ்தானம். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப மூன்றையும் ஒன்றுபடுத்தி பார்க்கும் பொழுது இந்த சகோதரருக்கு நான்கு அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவர் சுக்கிரன். சரிங்களா? மூன்று அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவர் புதன். சரிங்களா? இரண்டு அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவர் வந்து சூரியன். சரிங்களா? இந்த இதில் இந்த சூரிய பகவானும் நம்மளுடைய சுக்கிர பகவானும் இணைந்து மேசம் அப்படிங்கிற செவ்வாய் வீட்டில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கோச்சார நகர்வு அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால இவருடைய முயற்சிகள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டோம்னா, இரண்டு அப்படிங்கிறதும் பத்தாம் பாகமும் தொடர்பு கொண்டது. நம்ம நல்லா படித்தோம்னா நமக்கு நல்ல வேலை கிடைக்கும். அப்புறம் இவர் படிச்சிருக்கேங்கிறாரு, பரீட்சை எழுதுறேங்கிறாரு. அந்த பரீட்சை எது சம்மந்தமானது அப்படின்னா தன்னுடைய வேலை சார்ந்தது. முக்கியமாக இருக்கிறதுலையே தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கான ஒரு தகுதி தேர்வு. சரிங்களா? அப்படி இருக்கனால நம்ம வந்து சூரியன் அப்படிங்கிறவரை எடுத்துக்கிட்டு அன்றைய மறுநாளே அந்த நட்சத்திரம் போனதுனால நம்ம அதை சடக்குன்னு சொன்னோம். அவங்க வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து அதை வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? இப்படி நம்ம சொல்லுகின்ற கருத்துக்கள் சும்மா எதைக்கெல்லாம் கேஷுவலாக நம்மகிட்ட ஃபோனில் கேட்குறாங்க, நம்ம வந்து கேஷுவலாக சொல்கிறோம். அதன் அடிப்படையில் அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தை வந்து நம்ம பதிவிடுறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, அட்சய லக்னம் என்ன, நட்சத்திர புள்ளி என்ன, இன்றைய கோச்சார நிகழ்வுல கிரக நிலையில் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு அனுமானம் பண்ணி நம்ம சொல்லக்கூடியது. அது வந்து தெளிவான ரிசல்ட் தருதுங்கிறத வந்து நம்ம இந்த தரத்தை வந்து பதிவிடுறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமாருக்கும் இந்த தருணத்தில் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.